கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
சத்சங்கம் உபதேசம் பெற்றவர்களுக்கா அல்லது உபதேசம் பெற இருப்பவர்களுக்கா? Very good.
சத்சங்கம் வந்து உபதேசம் பெறவங்களுக்கோ இல்லது உபதேசம் பெற்றவங்களுக்கோ பெற இருக்கிறவங்களுக்கோ கிடையாது. ஆன்மீக தேடல் அல்லது உண்மையை தேடல் அல்லது சுயம் சந்தோஷமாக வைத்துக்கொள்ள நினைப்பவர்களுக்கான சத்சங்கம். ஏன்னா இங்கே என்னாச்சுன்னா ஒரே குழப்பம், முட்டாளுங்கெல்லாம் பேசின்னு உங்களை ஒரு மாதிரி குழப்பி வச்சுக்கிறாங்க. ஸோ வாரம் ஒரு நாள் இந்த குழப்பம் உள்ள மனிதர்கள் கூட பேசலாமா? அவர்களுடைய குழப்பத்தை தெளிய வைக்க முடியுமா? ஏதாச்சும் கேள்வி இருந்தால் அவங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? அவங்க எதனா தப்பாக போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு தர முடியுமா? இதுதான் உபதேசம் வாங்குறதுக்கோ உபதேசம் வாங்காமல் இருக்கிறதுக்கும் கிடையாது. உபதேசம் வாங்கினாலும் நீங்கள் என் சத்சங்கம் பார்க்கலாம், உபதேசம் வாங்கலாம். வாழ்க்கையை கொண்டாடுறது எப்படி? நான் சந்தோஷமாக இல்லாதது காரணம் என்ன? இந்த கடவுள்ன்ற பேரில் நான் செஞ்சுக்கிற சடங்கெல்லாம் சரியா? இப்போ கேள்வி கேட்டீங்கல்ல, ஏதாவது தனந்தெழியன் இதெல்லாம் எதனா இந்த வந்தது? சிவன் சாப்பிட்றவங்கெல்லாம் மாட்டுக்கறி சாப்பிட்லாமா? இப்போ இந்த மாதிரி ஒரு குழப்பம் ஏற்படுது சமூகத்தில். என்ன பண்ணி வச்சுக்கிறாங்கன்னா, ஆன்மீகன்ற பேரில், ஆன்மீகவாதின்ற பேரில் நான் தான் சரியானவன்ற ஒரு கூட்டம் உருவாக்கி வச்சுக்கிறான். அங்கங்கே ஒவ்வொருத்தனும் நான் தான் சரின்னு சொல்லுங்கிறான். ஒவ்வொரு மதமும் அவன் அவன் சரின்னு சொல்லுங்குது. ஒரு மதம் இன்னொரு மதத்தை பார்த்து கிரிட்டிசைஸ் பண்ணி வச்சுக்குது. மத நூல்களுக்குள்ளவும் அந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணி வச்சுக்குது. நான் சொல்ல விரும்பலை, ஒரு மதம் இன்னொரு மதத்தை அவ்வளோ அசிங்கம் பண்ணி வச்சுக்குது. உதாரணத்துக்கு இந்து மதத்தை கிண்டல் பண்ணுற இன்னொரு மதங்கள்லாம் இருக்குது. அது கண் இருக்கும் பார்க்காது, காது இருக்கும் கேட்காது, அதெல்லாம் வெறும் சிலைகள் தான் அப்படின்னு. சிலைகள் பேசாது, அதுக்கு அது கடவுளுக்கு நிகராக வச்சுக்கூடாதுன்னு சொல்கிற மதங்களும் இருக்க தான் செய்யுது. இன்றைக்கும் தெய்வ வழிபாடு கோயில்களில் சாமி பூஜை புனஸ்காரம் பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் அப்படிலாம் நடந்துன்னு தான் இருக்குது. ரெண்டு பக்கமும் போயின்னு தான் இருக்குது. இப்போ இந்த சத்சங்கம் என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் செய்வதற்கான காரணம் அவர்கள் சொல்வதற்கான காரணமும் பொதுவாக ஒன்று பொருந்தி வருது. இவர்கள் தெய்வம் என்னன்னா புரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. நிறைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிலை வழிபாடெல்லாம் ஏன் தப்புன்றாங்க அப்படின்னா தெய்வ வழிபாடுன்னு புரியாமல் சொல்கிறாங்க. உங்கள் மதத்தில் நிறைய சாமி இது, நிறைய கடவுள் இருக்குதுன்னுறான். நிறைய சாமி நிறைய கடவுள்லாம் இல்லை, எல்லா மதத்துலையும் கடவுள் ஒன்று தான் இருக்குது. என்னன்னா கடவுள் ஒருத்தங்கிட்ட பேசிக்குது, கடவுள் ஒருத்தனா கூட விளையாடிக்குது, கடவுள் ஒருத்தனா கூட கொண்டாடிக்குது, இன்னும் சில பேர் கடவுள் ஒருத்தனுக்கு புள்ள குத்துருக்குது. இப்படிலாம் ஆளாளுக்கு தமாஸ் தமாஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க கடவுளின் பேரில். இந்த தமாசுக்கெல்லாம் ஒரு விடுதலை வேணும். நான் ஒழுக்கமாகவும் சுய ஒழுக்கமாகவும் சுதர்மத்தோடவும் நான் விசேஷம்னு என்ன உணர்ந்தும் கடவுள் எப்படி இதுன்னு தெளிவு புரிச்சு அதுக்கான கேள்விக்கும் அதுக்கான பதிலும் சொல்கிறது தான் என்னுடைய வேலை. அதை தான் நான் செஞ்சுன்னு இருக்கிறேன். அப்போ சத்சங்கம் எதுக்கு அப்படின்னா, மனிதன் குழப்பமற்ற நிலையில இருக்கணும். சில வேளை நான் பண்ணுற சத்சங்கமே உங்களுக்கு குழப்பத்தை உருவாக்கிடும். காரணம், நீங்கள் ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று சரின்னு பிடிச்சி வச்சு நிற்பீங்க. உதாரணத்துக்கு அமாவாசை கறி மீன் சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்று கமெண்ட்லேயே வந்து காரி மீறவங்களாங்கிறான். என்ன இவருக்கு தெரிஞ்சிச்சு, ஏதோ ஒன்று பேசிங்கிறான், மக்களை தப்பாக வழி நடத்துகிறான் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி மனிதர்கள் கமெண்ட்லாம் எழுதிட்டு அங்கேயே உட்காந்துக்கிறாங்களே, வந்துடுவாங்களான்றது தான். நான் கமெண்ட்லாம் படித்து கூட ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் சில பேர் எல்லாம் படிக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நன்றி ஐயான்னு சொல்கிறவனுக்கு வந்து ஆர்ட் போட வேண்டியதாக இருக்குது. அப்போ என்ன பண்ண வேண்டியதாக இருக்குதுன்னா, போகிற போக்கில் நெகட்டிவ் கமெண்ட்டும் இருக்க தான் செய்து பேசவும் தான் செய்கிறேன். சுத்தம் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை, கமெண்டுங்களெல்லாம் சுத்தம் பண்ணிடலாம். பட் சத்சங்கம் எதுக்கு அப்படின்னா, ஒரு மனிதன் தெளிவு பெறுவதற்கான கேள்வி இருக்குதுன்னா அந்த கேள்வியை யார்கிட்ட கேட்கறதுன்னு இப்போ ஒரு என்கிட்ட நிறைய பேர் பேசுறதெல்லாம், ஐயா இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலை யாருக்கு தெரியும்னு கேட்குறாங்க. கடவுள் இருக்குதுன்னு சொல்கிறாங்கய்யா, ஆனால் எப்படி இருக்குதுன்னு யாருமே சொல்லியே இல்லைங்க. நிறைய பேர் சொல்லிடுறாங்க, பார்க்குறதுலலாம் நீக்க முடியாதுலாம் சொன்னதெல்லாம் அவங்க எல்லாத்தையும் சொன்னவங்க தானே. பார்க்குறதுலலாம் நீக்க முடியாதபடி இருக்கிற ஒன்றை எப்படி நான் புரிஞ்சுக்காம இருக்கிறேன்லாம் நான் கேட்ட உடனே ஆமாம் தானே சொல்லிக்கிறாங்க தானே. யாரும் அப்படி சொல்லியே. ஒரு சிவன் தலையை வெட்டி வச்சு விட்டு இது ஆதியோகின்னு சொன்னால் நீங்கள் குழப்பம் அடையலையா? தெளிவடைய வேண்டியது இல்லையா? அது ஒரு சிவன்னாக்கா அது ஓமை பொருளாக இருக்குது, கடவுள் வெட்ட வெளியாக இருக்குது, அதை புரிய வைக்கிறது தான் சிவன் பொம்மை வச்சுருக்காங்கன்னா புரிஞ்சிக்க வேண்டியது இல்லையா? நீங்கள் காலகாலமாக நம்புறது ஒரு வேலையை வச்சுங்கிறீங்க. நம்பிக்கையும் சந்தேகமும் உங்களுக்கு ரெண்டு கண்களாக இருக்குது. ஒன்று நீங்கள் நம்பிக்கைன்ற கண்ணோட பார்க்குறீங்க, இல்லை சந்தேகன்ற கண்ணோட பார்க்குறீங்க. உள்ளது உள்ளபடி நீங்கள் உணர்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லாமல் ஆகிறீங்க. ஏதோ இந்த மனிதன் உள்ளது உள்ளபடி உணர்ந்துருக்கிறேன், வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கிறேன், கொண்டாடின்னு இருக்கிறேன், உங்களை கூட இருக்கிறேன், உங்களுக்காக காத்துன்னு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு நான் எதனா பண்ண போகிறேன்னா, நீங்கள் மனசில் எந்த வறுமையோ அல்லது வலியோ இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருந்துட மாட்டீங்களா? அவ்வளோதான். நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம் தானே. நான் தெளிவாகிறேன், நீங்களும் தெளிவாக இருக்கலாம் தானே. வாங்க நம்ம பேசிக்கலாம். அதுதான் சத்சங்கம். நீங்கள் எங்கேயோ உட்காந்துன்னு பாவமாக இருக்குது, சைவம் சரியா அசைவம் சரியான்னு என்ன கேட்டு உனக்கு எது சரியோ அதான் சரி. இதில் சைவம் சரி அசைவம் சரிலாம் இல்லை. சாப்பிட்ற விஷயத்தில் வாழ்க்கை உனக்கானது, நான் எப்படி வாழணும் நீ தான். துறவு தான் உனக்கு சரினா சரிதான், உன் இஷ்டம் தான். இதெல்லாம் எங்கே சொல்கிறேன்னா சத்சங்கத்தில் சொல்கிறேன். இதை உபதேசம் வாங்குறது எதுக்கு சொல்கிறேன்னா, நீ தெளிவடைறதுக்கு நீயே பயிற்சி பண்ணி நீயே அனுபவிக்கலாம், அதுதான் உபதேசம். சத்சங்கத்துக்கும் உபதேசத்துக்கும் என்னோட சம்மந்தம்னா, இன்கேஸ் உபதேசம் வாங்கிட்டு கூட சில கேள்விகள் வரும், அதனால ஒரு சத்சங்கம் வர்றாரு. அதனால் உபதேசம் வாங்கணும் தான் வருவாங்களாம் கிடையாது, உபதேசம் வாங்காமே வரலாம். 100% எங்களோட சத்சங்கம் ஃப்ரீ. மேலும் உங்களுக்கு உணவு இலவசம். வந்தீங்கன்னா சாப்பிடலாம். உணவு நான் பெருசாக பேசலை, நீங்கள் சாப்பிட்லாம். வந்து என்ன கூட வந்துட்டு பொங்கல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக போகலாம். அதனால் நீங்கள் என்ன யோசிக்க வேண்டியது இல்லைன்னா, சத்சங்கம் வர்றதுக்கு உபதேசம் வாங்கணுங்க வாங்க அதெல்லாம் யோசிக்க வேணாம். மனத்தெளிவு ஏற்படணும்னா கேள்வி இருந்தால் அவங்க நேராக எடுத்துன்னு வந்துடுங்க, வந்து பேசிக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கலாம், யோசிச்சுக்கலாம், கொண்டாடிக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். நான் சந்தோஷமாக இருக்க முடியுதுன்னா உங்களாலையும் சந்தோஷமாக இருக்க முடியும். வந்துருங்க, அதுக்கு தான் சத்சங்கம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.